அனைவருக்கும் ஆனந்தமான இறை வணக்கம். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும். ஆன்மீக சிவசொந்தங்களே, நீங்கள் சில சமயங்களில் அவசரப்பட்டு, மிகவும் அவசரப்பட்டு உங்கள் வார்த்தைகளை பேசி விடுகின்றீர்கள். பிறகு அதை பற்றி யோசனை செய்து சிந்தனை செய்து ஏன் பேசினோம் என்று வருத்தம் அடைகின்றீர்கள். ஏன் இந்த துன்பம்? சிந்தித்து பாருங்கள். ஈசன் நான் உங்களுடனே இருக்கின்றேன். நீங்கள் அமைதியாக இருந்து எந்த ஒரு சூழலையும் எதிர்கொள்ளுங்கள். அமைதியாக இருந்து எந்த ஒரு காரியத்தையும் நடத்த கற்றுக்கொள்ளுங்கள். எந்த அளவு நீங்கள் பொறுமையாக இருக்கின்றீர்களோ அந்தளவு என்னுடைய அருள் முழுமையாக உங்களுக்குள் இருக்கும். என்னுடைய சக்தி முழுமையாக உங்களை வியாபிக்கும். பொறுமையாக நீங்கள் எந்த ஒரு சூழலையும் எந்த ஒரு காரியத்தையும் கையாண்டால் நிச்சயம் அது உங்களுக்கு நன்மையே தரும். தேவையில்லாத குழப்பங்களும் தேவையில்லாத சங்கடங்களும் உங்களை வந்து சேராது. இது நிச்சயம். ஆசீர்வாதங்கள். இனியாவது புரிந்து கொண்டு பொறுமையாக பேசுங்கள். நான் உங்களுடனே இருக்கின்றேன். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.